அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பச்சை பட்டாணியின் நன்மைகள் குறித்து நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லா காய்கறிகளையும் விட ஊட்டச்சத்து மிகுந்த காய்கறி பச்சை பட்டாணி ஆகும். சமையலில் அதிகம் பயன்படுத்தப்படும் ஊட்டச்சத்து நிறைந்த பச்சை ஓடுகளில் விளையும் பச்சை பட்டாணி பழங்காலத்திலிருந்தே விளையும் காய்கறிகளில் ஒன்றாகும். நம் முன்னோர்கள் இதை பயிரிட்டு பயன்படுத்தி வந்துள்ளனர். பட்டாணியில் உள்ள கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, potassium, vitamin A, vitamin B, vitamin C, நார்ப்பொருட்கள் முதலியவற்றால் மாரடைப்பு, உயர் இரத்த அழுத்தம் போன்ற அபாயங்கள் இன்றி நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழலாம். பச்சை பட்டாணியில் மாவுச்சத்து, புரதம், கொழுப்பு, நார்ச்சத்து, தையாமின், நியாசின், ரிபோபிலவின் போன்றவை காணப்படுகின்றன. நூறு கிராம் பச்சை பட்டாணியில் உள்ள கலோரியின் அளவு எண்பத்தி ஒன்று. பச்சை பட்டாணிகள் ஊட்டச்சத்து வாய்ந்தவை மட்டுமல்லாது சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப வளரும் தன்மை வாய்ந்தவை. இவை மண்ணிற்கு அதிக பலன் தரும் நைட்ரஜன் பிக்சிங் செடி வகைகளை சார்ந்தவை ஆகும். மேலும் இவை ஆகாயத்தில் உள்ள நைட்ரஜனை உள்வாங்கி பயனளிக்கும் விதமாக வெளிக்கொணர்கின்றது. மண்ணரிப்பை தடுக்கும் உபயோகமான தானிய செடியாகவும் இருக்கிறது. பச்சை பட்டாணி உடல்வலி, தலைவலி ஆகியன ஏற்படாமலும் பல், எலும்பு முதலியவை உறுதியுடன் இருக்கவும் பச்சை பட்டாணியில் உள்ள வைட்டமின் சி பயன்படுகிறது. வாய் துர்நாற்றம் உள்ளவர்கள் பச்சை பட்டாணி சாப்பிடுவதால் வாய் துர்நாற்றம் அகன்று விடுகிறது. பச்சை பட்டாணியில் உள்ள நியாசின், ரிபோபிளவின், தயாமின் போன்ற பி குரூப் வைட்டமின்கள் நமது உள்ளுறுப்புகள் அனைத்தையும் வலிமைப்படுத்துகின்றன. வாய், நாக்கு முதலியவற்றில் உள்ள புண்கள் குணமாகவும் செரிமான உறுப்புகள் நன்கு செயல்படவும் பச்சை பட்டாணியில் உள்ள வைட்டமின் பி நன்கு பயன்படுகிறது. பச்சை பட்டாணி உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்பை மிக வேகமாக குறைக்கிறது. இதனால் தேவையற்ற கொழுப்பு அகற்றப்பட்டு வயிறு அழகாகிறது. பச்சை பட்டாணியில் கொழுப்பு சத்து குறைவாக உள்ளதால் உடல் எடையை குறைக்க உதவும். பச்சை பட்டாணி உடலில் உள்ள ட்ரைகிளிசரைடுகளின் அளவை குறைத்து இரத்தத்தில் உள்ள நல்ல கொழுப்பு சத்தை அதிகரிக்கும். இதன் மூலமாக நமக்கு ஏற்படும் ஏராளமான நோய்களில் இருந்து விடுபடலாம். பச்சை பட்டாணியை தொடர்ந்து உபயோகப்படுத்தி வந்தால் இதய நோய்கள் நீக்கி உடல் ஆரோக்கியம் பெறும். இதில் உள்ள நோய் எதிர்ப்பு அழற்சி பொருட்களும் சிறிதளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் இதய நோய்களிலிருந்து பாதுகாக்கும். நுரையீரலுக்கும் இதயத்திற்கும் பலத்தை கொடுக்கக்கூடியது பச்சை பட்டாணி. எனவே அதை தினமும் மருந்து போல் ஒரு கைப்பிடி அளவு பிற காய்கறிகளுடன் சேர்த்து சமைத்து சாப்பிடுங்கள். இதனால் இதயம், நுரையீரல்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படாது. ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படாமல் இருக்க பச்சை பட்டாணியை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். ஒல்லியாய் இருப்பவர்கள் நாளடைவில் சதைப்பிடிப்புடனும் உடல் வலிவுடனும் வளர பச்சை பட்டாணியை நன்கு உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். பச்சை பட்டாணியால் உடலுக்கு சக்தியும் நன்கு கிடைக்கும். அதிக நார்ச்சத்தும் அதிக புரோட்டீன் சத்தும் நிறைந்துள்ள பச்சை பட்டாணி இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவும். பச்சை பட்டாணி வயிற்று புற்றுநோய்க்கு எதிராக செயல்படும் சக்தி உள்ளது. தினமும் இரண்டு மில்லிகிராம் பச்சை பட்டாணி சாப்பிட்டால் புற்றுநோயை எதிர்க்க பெரிதும் வழிவகுக்கும். வைட்டமின் கே நிறைந்துள்ள பச்சை பட்டாணி எலும்புகளை வலுவடைய செய்யும். ஆஸ்டியோபோரோசிஸ் எதிராக செயல்படும் தன்மை வாய்ந்தது. மொத்தமாக ஆரோக்கியமான வாழ்விற்கு பச்சை பட்டாணி மிகவும் அவசியமானதாகும்.
பச்சை பட்டாணியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் என்றும் இளமையாக வைக்க உதவும். இதில் உள்ள பிளேவோனாய்டுகள், பைட்டோநியூட்ரியன்கள், கரோட்டினாய்டுகள் மற்றும் பீனாலிக் அமிலம் போன்றவை இளமையாகவும் எனர்ஜியாகவும் வைக்க உதவும். பச்சை பட்டாணியில் உள்ள சத்தில் உலர்ந்த பட்டாணியில் மூன்றில் ஒரு பங்கு சத்தே கிடைக்கிறது. தோல் நீக்கிய வறுத்த பட்டாணியில் பச்சை பட்டாணியின் சத்தில் அரை பங்கே கிடைக்கிறது. எனவே பச்சை பட்டாணியை அதிகம் பயன்படுத்துங்கள். பச்சை பட்டாணியில் பாஸ்பரஸ் காணப்படுகிறது. இதனால் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் நூறு கிராம் பச்சை பட்டாணி சுண்டல் சாப்பிட்டால் அவர்கள் விரைவில் குணமடைவார்கள்.